ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ப்ராக்டிக்கல் நிதர்சனமான ஒரு மனித நேயம் உள்ள ஒரு படத்தை பார்த்தேன். ரொம்ப எமோஷ்னலாகவே ஆயிட்டேன் ஆக்சுவலாக. அந்த நார்த் இந்தியன்ஸ்லாம் நிறைய பேர் வரும்போது மக்கள் வேற மாதிரி எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்றத ரொம்ப அழகாக காமிச்சாங்க. அதே மாதிரி தான் நம்ம ஊருக்காரங்களும் வெளியூரில் போயிட்டு எப்படி அதை அவங்க எப்படி அங்கே ரிசீவ் ஆகிறாங்கன்றதையும் அழகாக சொன்னாங்க. இது வந்து ஓவராலாக வந்து எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு அருமையான படம். யாரும் மிஸ் பண்ணாதீங்க.
இந்த ரயில் படத்தினுடைய சொல்ற விஷயம் என்ன அப்படின்றது வந்து, இந்த உலகம் நமக்கு சொந்தமானது, இந்த உலகத்துக்கு சொந்தமானவங்க நம்ம அப்படின்றது. நம்ம ஏன் இந்த மாதிரியான வெறுப்புணர்வோட சுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத தொட்டு நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. இப்போ உலகமயமாதல், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒருத்தரும் ஒவ்வொரு இடத்துக்கு போய் பிழைக்கிறதுக்காக போறது அப்படின்றது எல்லாத்தையும் மீறி ஒரு மனிதனுடைய மனமாற்றம் அப்படின்றது தான் வந்து மெயினா பண்ணியிருக்காங்க. நடிகர்கள் எல்லாருமே அற்புதமான ஒரு பங்களிப்பு. அவருடைய எழுத்தும் அவருடைய வசனங்களும், பாஸ்கர் சக்தி அவர்களுடைய வசனங்களும் ரொம்ப குறிப்பிடும்படியான ஒரு நல்ல துவக்கம். புதிய இயக்குனர் தான், ஆனா வந்து இது ஒரு நல்ல துவக்கம். ரயில் படத்தின் மூலமாக நமக்கு ஒரு நல்ல இயக்குனர் பாஸ்கர் சக்தி கிடைச்சிருக்காங்க அப்படின்றதுல ரொம்ப சந்தோஷம். இதை ப்ரொடியூஸ் பண்ண வேடியப்பன் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Because இந்த மாதிரியான படங்களை சப்போர்ட் பண்றது ரொம்ப ரேர். ஒரு நல்ல படத்தை எடுக்கணும் அப்படின்ற ஒரு உந்துதலோடு எடுத்திருக்காங்க. எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள்.
நாட்டுக்கு ரொம்ப தேவையான சமாச்சாரம் நல்லா பண்ணியிருக்காரு டைரக்டர். பாட்டும் நல்லா இருந்தது. நான் இதை பார்த்து குடிக்கிறவங்களாம் இனிமேல் திருந்தி அதில் கடைசியில் என்ன காமிங்கன்னா, அவர் தான் அந்த பணத்தை எடுத்திருக்காரு. அதை அவர் அந்த குழந்தை வந்து மனசை மாற்றி அவனை நல்லவர் மாதிரி அந்த குழந்தை பழகினதுனால அவர் மனது மாறி திருந்தி இருக்கு. அது ஒரு இது சொல்கிறாங்க, நல்லா தான் இருக்கு.
என்னுடைய அருமை தோழர் கைலாயபுரம் மு. வேடியப்பன் என்னுடைய நெருங்கிய தோழர். அவர் திரைத்துறையிலே நீண்ட காலம் இயங்கி வந்தவர். இன்று அவர் தன்னுடைய திரைப்பயணத்தை வெற்றிகரமாக ஒரு சாதனையை புரிந்திருக்கின்றார். இந்த படத்தை பற்றி கூற வேண்டுமென்றால், இது இன்றைய காலத்திற்கு ஏற்ற ஒரு அவசியமான, ஒவ்வொருவரும் பார்க்க வேண்டிய, மொழி கடந்து இனம் கடந்து ஒவ்வொரு உழைக்கும் மக்கள் பாட்டாளி வர்க்கத்தினுடைய பிரச்சனையை பேசக்கூடிய ஒரு அற்புதமான திரை காவியமாகவே இதை என்னால் பார்க்க முடிகின்றது. இது இன்று நாட்டை அச்சுறுத்தி கொண்டிருக்கின்ற மதவாத இனவாதம் போன்ற சாதிய இனவாதம் போன்ற அடையாள அரசியலுக்கு எதிராக ஒரு மரண அடியை, அவற்றுக்கு ஒரு மரண அடியை தந்திருக்கின்ற ஒரு அற்புதமான திரைக்காவியம் என்றே இதனை சொல்லலாம்.
இந்த படம் தலைப்பு வந்து ரயில்னு பேர் வச்சிருக்கிறாங்க. கதை வந்து நடக்கிறது வந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பகுதியில் நடக்குது. இந்த படம் வந்து முக்கியமாக சொல்லக்கூடிய செய்தி அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய வடக்கன்ஸ் அப்படிங்கிற ஒரு சொல்லு. இந்த வடக்கன்ஸ்ங்கிற சொல்லு தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. குறிப்பாக வடநாட்டிலிருந்து தமிழகத்துக்கு வந்து குடிபெயர்ந்து இங்கே வந்து வேலை செய்து வாழக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு மும்பைக்கோ ஒரு டெல்லிக்கோ போய் வேலை செய்யக்கூடிய ஆட்களும் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து இந்த படத்துல வந்து பார்க்குறப்போ ஒரு எப்படி வந்து இந்த தமிழர்கள் வந்து வடக்கன்ஸை வந்து வெறுக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாலும் கூட, நம்ம அவங்களையும் வந்து நம்ம வந்து ஒரு மனிதரா சக மனிதனா வந்து பார்த்துக்கிறணும் அப்படிங்கிறத அந்த படம் சொல்லுது. இதுல இன்னொரு செய்தி என்ன சொல்லுதுன்னா, தமிழ்நாட்டுல எல்லாமே வந்து இருக்கிறவங்க எல்லாமே குடிக்கு, அதாவது மதுவுல வந்து அடிமை ஆயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி சொல்லப்படுது. ஒரு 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 விழிப்புணர்வா ஏற்படுத்தக்கூடிய ஒரு படமா நான் அந்த படத்தை பார்க்குறேன். நல்ல ஒரு பாடமா இருக்குது. இது ஒரு காலத்தின் தேவையாக இந்த படத்தை நான் பார்க்குறேன். ஒரு அற்புதமான படைப்பு, ஒரு யதார்த்தமா இருக்குது. ஒரு கிராமத்துல கூடிய வயசான பாட்டி வந்து எப்படி இயல்பான பேச்சு இருக்குது, நகைச்சுவையும் இருக்குது, எல்லாமே இந்த படத்துல சுவாரஸ்யமா இருக்குது. ஒரு பாடல், இப்போ தங்கமீன்ல எப்படி ஒரு அப்பாவுக்கும் பிள்ளைக்குமான இருக்கக்கூடிய அந்த பாடல் எப்படி இருக்குதோ அந்த மாதிரியான ஒரு பாடல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப அருமையா இருக்குது. நல்ல ஒரு ஒளிப்பதிவு நல்லாவும் இருக்குது, இசை நல்லா இருக்கு. பார்க்கலாம். இது நம்மளுக்கு ஒரு வாழ்க்கைக்கு நம்மளுக்கு ஒரு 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 ஊக்க சக்தியா இருக்கும்ன்றதை நான் நம்புறேன். இந்த படத்தை பாருங்க, நல்லா இருக்கும்.
வணக்கம். நான் சுப்ரபாரதி மணியன், திருப்பூர்லேருந்து. எங்கள் திருப்பூரில் வந்து இப்போ இருக்கிற மக்கள் தொகையில் பாதிக்கு மேலே வந்து வடக்கன்ஸ் இருக்காங்க. வேறு மாநிலங்களில் வந்து தொழில் செய்யக்கூடிய இருக்காங்க. அவங்கள வந்து பொது புத்தியில் மக்கள் வந்து எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறத ஒரு கோணம் இருக்குது. நானும் அதை பற்றி நிறைய சிறுகதைகள், நாவல்கள் எழுதியிருக்கேன். அதில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை எடுத்துகிட்டு பாஸ்கர் சக்தி ரொம்ப அழகாக இதில் பண்ணியிருக்காரு. இதை வந்து தயாரித்த வேடியப்பனுக்கு ரொம்ப பாராட்டு தெரிவிக்கணும். இந்த படத்தை பொறுத்தளவில் எல்லா விஷயமுமே வந்து ரொம்ப கச்சிதமாக கொண்டாந்துருக்காரு பாஸ்கர் சக்தி.
இந்த படம் பார்க்கும்போது I was given information, but since producer and director were well known to me, நான் நேரடியாக வந்துட்டேன். ஸோ ஆரம்பத்தில் படத்தை பார்க்கும்போது என்னோட ஒப்பீனியன் கொஞ்சம் ஒரு மாதிரி போச்சு. என்னடா ஒரே சிகரெட் மயமாக இருக்கு, தண்ணி மயமாக இருக்கு, என்னடா தப்பான இடத்துக்கு வந்துட்டோமான்னு நினச்சேன். பட் டிரான்சிஷனல் சேஞ்ச், அந்த பையன் டெத்துலேருந்து அப்படியே வேற மாதிரி கொண்டு போயிட்டாங்க கதையை. உண்மையிலே எல்லாரையும் நல்லா நடிக்க வச்சிருக்காங்க. அந்த ஃபாதராக நடித்தவரும் அருமையாக பண்ணியிருக்காரு. நேரில் பார்க்கும்போது அவர் அவ்வளோ யங்ஸ்டரு, பட்டு நல்ல ஓல்டியர் ரோல் கொடுத்துருக்காங்க. சூப்பர். அண்டு அந்த பர்வேஷ் பார்த்தீங்கன்னா காஷ்மீரி பாய் உண்மையிலே கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க. அவன் இறந்த பிறகு சென்டிமெண்ட்லாக அழ வச்சுட்டாங்க. அந்த ஒய்ஃப் வந்து அழுதுனே வரும்போதுனா it was really கண்ணில் தண்ணி வந்துச்சு அந்த மாதிரி. ஸோ அந்த அளவுக்கு சென்டிமெண்ட்லாக கொண்டு போயிட்டாங்க படத்தையே. So it was wonderful.
இந்த ரயில்ன்ற படம் வந்து ரொம்பவே மூவ் பண்ணிடுது என்ன. ரொம்ப அருமையான படம். அதாவது வடக்கு தெற்குங்கிறது இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. மனிதாபிமானம்ங்கிறது எல்லாருக்குமே எல்லாம் நல்ல மனசு இருக்குது. தவறு செஞ்சவன் திருந்த முடியும். அதாவது அந்த குழந்தை வந்து அவனை எப்படி திருந்து அவனை அப்பேற்பட்ட இவனை வந்து ஒரு ரொம்ப தெய்வீக இது உள்ளவனா திருந்துறான். படம் ரொம்ப அருமையா இருக்கு. அதாவது நம்ம அந்த அனாதையா ஒருத்தன் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இதை வந்து பாடியை வந்து அவங்க எல்லாம் நம்ம கல்ச்சர் படி எல்லா சடங்குகளும் பண்ணி எல்லாம் இருந்து முடிச்சாதான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள இது பண்ணி ஒரே குடும்பம், அவங்க எல்லாம் ஒரே குடும்பம் மாதிரி தெரியுது. நார்த்து சவுத்துன்ற மாதிரி தெரியல, வடக்கன் தெற்கன்னு சொல்ல முடியா இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ரொம்ப அருமையா இந்த படம். அதாவது இந்த மாதிரி படங்கள்லாம் வரணும். அதுல வந்து என்ன ஆச்சுன்னா இந்த பாடல் எனக்கு ரொம்ப ஒன்று பழைய ஞாபகம் வந்துடுது. நான் ஸ்கூல் படிக்கும் போதே இந்த பாடல் அந்த ராகத்துல வந்தது. அது குற்றால குறவஞ்சிலேருந்து ஒரு டியூன் எடுத்து போட்டிருக்காங்க. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சம் மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் அப்படின்னு சொல்லிட்டு அது குற்றாலத்தை மலையங்கள் மலையேன்னு குரத்தி பாடுற மாதிரி அந்த டியூன் அழகாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் போட்டால் தான் இந்த ஜனங்களுக்கு தெரியும். இப்போ படம் எக்ஸலண்ட். இது வந்து யாருமே இதில் ஒரு குறையும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு படம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சில இடங்கள்ல கண்ணில் ஜலம் வந்துடுற மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி இருந்து உண்மையிலேயே உணர்ச்சி வசப்பட்டேன் நான் அந்த படத்துல. ரொம்ப நல்லா இருந்தது.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் தமிழில் வந்து வன்முறை இல்லாமல், அடிதடி இல்லாமல், ஆர்ப்பாட்டம் இல்லாத ஒரு அருமையான படத்தை பார்க்க வாய்ப்பு கிடைச்சிது. ரயில் திரைப்படம். இதனுடைய இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் எனக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்படி ஒரு அருமையான படத்தை தயாரித்ததற்கும், இப்படி ஒரு மனிதநேயமிக்க ஒரு கதையை எழுதி அதை வந்து அருமையாக இயக்கியதற்காகவும் திரு பாஸ்கர் சக்தி சார் அவர்களுக்கும் திரு வேடியப்பன் அவர்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இந்த படம் வந்து ஓடிடியில் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
தமிழில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்த ஒரு நல்ல படமாக நான் இதை உணர்றேன்.
அதாவது காசுக்காக பணம் பண்ணக்கூடிய இந்த படவுலகத்தில் காசு CAUSE காசுக்காக படம் பண்ணி இருக்கும் இளைய தலைமுறையினுடைய அற்புதமான படம். வேடியப்பன் அவருடைய நிறுவனத்திற்கு வைத்திருக்கும் அந்த தலைப்பு Discovery சேனல், Discovery பப்ளிகேஷன்ஸ். அந்த Discovery என்றாலே கண்டுபிடிப்பு என்று ஒரு பொருள். இதில் அற்புதமான திறமையாளர்களை தேடி கண்டுபிடித்து தேடுதல் வேட்டையில் வெற்றி பெற்றிருக்கிறார். படம் பார்த்தோம். உணர்ச்சிகளின் எரிமலையாக வெடித்து சிதறும் அந்த குணாதிசயங்கள் கொண்ட மனிதர்களை படம் பிடித்து காட்டியிருக்கிறார்கள். படம் பார்த்து இது இரண்டாவது முறை இந்த படத்தை பார்க்கிற போது மீண்டும் பார்க்கிறோமா என்று சந்தேகம் வரவில்லை, சந்தோஷம்தான் வந்தது. படத்தினுடைய இயக்குனர் பாஸ்கர் சக்தி என்னுடைய பார்வையில் மீண்டும் ஒரு பாலு மகேந்திரா புனர்ஜன்மம். வேடியப்பன் மாதிரி பட தயாரிப்பாளர்கள் இந்த கலைத்துறைக்கு புதியவர்களாக அறிமுகம் ஆகி இருந்தாலும் திறமையை கண்டுபிடித்து அவர்களை உயர்த்தி உச்சாணி கிளையில் கொண்டு வந்து நிறுத்துவதற்கு ஒரு அருமையான பட தயாரிப்பாளர் கிடைத்திருக்கார் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய வேண்டும். அது கதாநாயகனாக இருந்தாலும் சரி, உங்கள் படத்தினுடைய நகைச்சுவைக்கு வந்து போகக்கூடிய ரமேஷ் வைத்யா, இவை எல்லாவற்றையும் கடந்து இந்த படத்தில் உணர்ச்சி பிழம்பாக இருக்கும் அந்த குமாரசாமி கதாபாத்திரமாகவே வாழ்ந்து காட்டியிருக்கிறார். ஒரு படத்தினுடைய வெற்றி என்பது பின்னணி இசையும் பாட்டும். இந்த பின்னணி இசை படத்திற்கு ஒரு உயிரோட்டமாக இருந்திருக்கிறது. பாடல்களில் ஜனரஞ்சகம், ஒவ்வொரு காட்சியிலும் நம்மை உணர்ச்சி பிழம்பாக வைத்திருக்கக்கூடிய இந்த இளைஞர் பட்டாளம்தான் இனி ஆரோக்கியமான படத்துறைக்கு வேண்டும் என்பதை அழுத்த நிறுத்தமாக சொல்லி குரல் கொடுக்க வேண்டியது இனி மக்கள் குரல். வாழ்க வளமுடன்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர், உழைப்பவனுக்கு உலகம் சொந்தம் அப்படின்ற இந்த கான்செப்ட்ல இந்த படம் அமைஞ்சிருக்கு. அதாவது நம்ம வந்து வெளிநாட்டுக்கு போனா எப்படி வந்து மரியாதையை நடத்தணும், அதே மாதிரி நமக்கு பக்கத்து மாநிலத்துல இருக்கிறவங்க இங்க வேலைக்காக வந்தா அவங்கள வந்து மரியாதையா நடத்தணுன்ற ஒரு பாடத்தை வந்து இந்த படம் வந்து நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. நிறைய உரையாடல்கள் இல்லைனாலும் உணர்வுகள் மூலமாக உரையாடலை சேர்த்த படம். இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் நன்றி.
வணக்கம். ஜாதி, மதம், மொழி, இனம் தாண்டி மனிதன் வந்து மனிதத்தை பத்தி பேசிய படம்.